80கள் மற்றும் 90களில் அழகான சில பாடல்களை பாடியவர் பாடகர் ரமேஷ் அவர்கள். இவரின் முகத்தை தேடி வலைதளங்கள் பலவற்றிலும் அலைந்து திரிந்தும் இவரின் புகைப்படம் ஒன்றை கூட காண முடியவில்லை. இந்த பதிவை காணும் அன்பர்கள் யாரிடமாவது இவரின் புகைப்படம் இருப்பின் தவறாது அதை பின்னூட்டத்தில் தெரிவிக்க வேண்டுகிறேன். இந்த பதிவில் அந்த அரிய பாடகர் ரமேஷ் அவர்களின் பாடல் தொகுப்பை கண்டுகளியுங்கள் அன்பர்களே. முதல் பாடல் ஜப்பானில் கல்யாணராமன் படத்தில் எஸ் ஜானகியோடு இவர் பாடிய பாடல்.
ராதே என்றாதே வாராதே வாராமல் ஆசை தீரா.
அடுத்து வருவது உன்னை தேடி வருவேன் என்ற படத்தில் மீண்டும் ரமேஷ் எஸ் ஜானகியோடு இணைந்த பாடல்.
இன்று தூங்கவில்லை தலையணை தாங்குமா?
பகல் நிலவு படத்திற்காக ரமேஷ் சித்ராவோடு இணைந்து பாடிய பாடல் இது. பருவராகம் படத்திற்காக ரமேஷ் பாடிய ஒரு வேறுபட்ட பாடலை கேட்டு பாருங்கள்.
oruminnalpola எங்கு முன்னால் போவது யாரு? அடபாலு.
கேட்க இருப்பது அடுத்தாத்த ஆல்பர்ட் படத்தில் ரமேஷ் பாடிய பாடல்.
வா மைசூரு மல்லியே இன்ப வல்லியே ஆஹா.
விஜயகாந்த் நளினி இணைந்து நடித்த அமுதகானம் திரைப்படத்தில் ரமேஷ் பாடிய பாடல் இது.
வெள்ளி நிலா பதுமை காதல் பள்ளியிலே.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.